Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, கேட்டை நட்சத்திரம், நாற்பத்தி ஆறு, நான்கு ராகு, ஆறு சுக்கிரன். ராகு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அசராதவன். இருக்கின்ற கிரகங்களையே ராகுதான் மிக மிக வலிமை என்று எல்லா ஜோதிட நூல்களும் சொல்லும். நிழல் கிரகம்தான் சூரியனை விட சக்தி அதிகம் என்று சொல்லுகிறது. ஆறு சுக்கிரன். நம் மனதில் எழும் ஆசா பாசங்கள் இந்த சுக்கிரனால். ஆசைகள் அனைத்தும் இவனால் ஏற்படுத்தப்படும். அந்த ஆசைகளை நிறைவேற்றும் துடிப்பு, ஏன் வெறியையும் ஏற்படுத்துவான் சுக்கிரன். இவர்களுடைய இணைவு சாதனை உண்டு, சாதிப்பார்கள். இவர்கள் சாதாரண விஷயத்தில் ஈடுபட மாட்டார்கள். அடுத்தவர்கள் அஞ்சும் விஷயத்தில் ஈடுபட்டு வெற்றி பெறுவார்கள். தாங்கள் மிகவும் ஆசைப்பட்ட ஒன்றை அடைவதற்காக உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டார்கள். நினைத்த காரியம், எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்டும். இதில்தான் அவர்களுடைய மூச்சே இருக்கிறது. உதாரணத்திற்கு ஆல்பர் ரைட், வில்பர் ரைட் விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த கண்டுபிடிப்புக்கு முன் இவர்களுக்கு ஒரு எண்ணம், பறவை போல் இறக்கை கட்டி பற பறக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை, அதை செய்து பார்க்க ஒரு துடிப்பு ஏற்பட்டது. மரத்தில் ஏறி இறகு போல் ஒன்றை கட்டி ஆட்டிக்கொண்டே குதித்தார்கள். கீழே விழுந்து கை கால் உடைந்ததுதான் மிச்சம். விட்டார்களா? இல்லை. சரியானவுடன் மீண்டும் தொடர்ந்தார்கள், வெற்றியும் பெற்றார்கள். ஆக இந்த எண் இருக்கிறதே சாதனை செய்யும் எண்ணாகத்தான் வர்ணிக்கப்படுகிறது. அப்போலோ பதிமூணு இறங்கியது சந்திரனில். ஆம்ஸ்ட்ராங் தான் முதல் தன் காலடியை நிலவில் வைத்தான். அந்த ராக்கெட் பயணத்தின் போது அந்த ராக்கெட் பயணத்தின் வெற்றியை தீர்மானித்தது நாற்பத்தி ஆறு என்று அந்த நாட்டு பத்திரிகைகள் எழுதின.
மற்ற குறிப்புகள் தெரியவில்லை, அப்படி எழுதியது மட்டும்தான் நான் படித்தேன், எழுதின. ஆக இந்த நாற்பத்தி ஆறு என்பது சாதனை செய்யும் ஒரு எண். இவர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிவிட்டால், இறங்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் குறுக்கே யார் வந்தாலும் தள்ளிவிட்டு சென்று விடுவார்கள். இவர்களுக்கு தாங்கள் எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டும்தான் தெரியும், மற்றது தெரியாது. வெற்றியும் பெறுவார்கள். அசுர வேகம் என்று சொல்வார்களே, அந்த அசுர வேகம்தான் இது. ஆம்ஸ்ட்ராங் இறங்கிய உன் சொன்ன வார்த்தை மனித குலத்தின் அசுர தாண்டல் என்றான். உண்மையிலேயே இது அசுர செயல்தான். இந்த நாற்பத்தி ஆறு அசுர செயலைத்தான் செய்யும். முக்கியமான ஒரு கம்பெனி, முக்கியமான ஒரு இடம், வெற்றி பெற்றே ஆக வேண்டும், போட்டிகள் நிறைய இருக்கிறது. அந்த இடத்தில் இந்த நாற்பத்தி ஆறை எந்த வகையிலாவது ஒருவர் பயன்படுத்தினால் வெற்றி பெறும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். இந்த எண்ணை பற்றி சொல்லும்போது ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கலாம், வெற்றி தரும் எண் என்று. ஆக நாற்பத்தி ஆறு என்பது எடுத்த காரியத்தை விரைவாக நல்லபடியாக முடிக்கும் எண். அஞ்சாமை உண்டு, உயிருக்கு கூட பயப்படாமல் காரியம் ஆற்றுவார்கள். எடுத்த செயலை எங்கனமும் செய்து முடிப்பார்கள். அந்த அளவுக்கு நல்ல ஒரு எண் இந்த நாற்பத்தி ஆறு. நண்பர்களே, எண்களை பார்க்கும்போது நாலு ப்ளஸ் ஆறு பத்து ஒன்று என்று வழக்கமாக பார்ப்பார்கள். ஆனால் இன்னொரு கோணத்திலும் பார்க்க வேண்டும் என்று இந்த எண் கணிதத்தை உருவாக்கிய நாடு சொல்லுகிறது. அதுதான் இது நாற்பத்தி ஆறு. நான்கையும் பார்க்க வேண்டும், ஆறையும் பார்க்க வேண்டும். பார்த்து இணைத்து இணைத்த பின் ஏற்படும் பலனை சொல்ல வேண்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் இன்று செயல்பட்டு வெற்றியை எதிர்பார்த்தீர்கள். ஆனால் அலைச்சலும் கஷ்டமும் தான் மிச்சமாகும் என்று காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. இன்று கவனம் தேவை.
ரிஷபராசி அன்பர்களே, மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. ஒரு பட்டம் பதவி இன்று நீங்கள் பெறலாம். இன்று உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் பெறப்போகும் பதவிக்கு தகுதியானவர் என்று எல்லோரையும் நம்பச் செய்யும் நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்ற வித்தையை காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிட்டும், காட்டுவீர்கள். முதலில் உங்கள் திறமை கண்டுகொள்ளப்படாத மாதிரி காட்டப்படும். நீங்களே கொஞ்சம் ஐயப்படுவீர்கள், நல்லது நடக்குமா, வெற்றி கிடைக்குமா என்று. ஆனால் முடிவில் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள் நீங்கள். இந்த ஒரு அற்புதம் இன்று நடக்கும். சற்று கால தாமதமாகிறது, அவ்வளவுதான், வெற்றி உண்டு. கடகராசி அன்பர்களே, சற்று கவனமாகத்தான் நடக்க வேண்டும். என்னதான் நல்லது செய்தாலும், என்னதான் உதவி செய்தாலும், என்னதான் யோசனை நல்ல யோசனை சொன்னாலும் உங்கள் மீது பூரண நம்பிக்கை நீங்கள் யாரிடம் இதையை சொல்லுகின்றீர்களோ அவர்களுக்கு ஏற்படாது. அத்தகைய நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்று நீண்ட நாட்களாக ஒரு விருப்பம், இதை பெற வேண்டும் என்று. அப்படி நீங்கள் விரும்பியதை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் பெறுவதும் இன்று நடக்கும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, எடுத்த பணியில் வெற்றி. இந்த வெற்றிக்கு வித்தாவது உங்களது கடும் முயற்சி. முழு முயற்சியை காட்டி ஒரு செயல் புரிந்து அந்த செயலில் இன்று வெற்றி.
துலாம் ராசி அன்பர்களே, ஒரு கருத்தை நீங்கள் சொல்வீர்கள். மிகைப்படுத்தி சொல்கிறார் என்றே பலரும் நினைப்பார்கள். ஆனால் காரிய வெற்றிக்கு பிறகு உங்கள் மீது மதிப்பு கூடும் அவர்களுக்கு. இது இன்று உங்களுக்கு நடக்க இருப்பது. விருச்சக ராசி அன்பர்களுக்கு தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் கஷ்டம், மறுபாதி மதியத்திற்கு பிறகு லாபம் நன்றாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, நாளைய வெற்றியை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் சில செயல்பாடுகளை செய்வீர்கள் செவ்வனே. அது உடன் இருப்பவர்களுக்கும் நாளைய தினம் மட்டுமல்ல என்றென்றும் நன்மை பயக்கும் விஷயத்தில் இருக்கிறது. சொல்லப்போனால் மாபெரும் சாதனையை இன்று நீங்கள் செய்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. என்னதான் கஷ்டம் வந்தாலும் எடுத்த கொள்கையிலிருந்து விலகாமல் இந்த லாபத்தை பார்ப்பீர்கள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து நல்ல ஒன்றை தேர்ந்தெடுத்து அதன் வழி செயல்பட்டு மாபெரும் வெற்றி இன்று உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, ஒழுக்க நெறி தவறாது செயல்பட்டு ஒரு உன்னத நிலையை இன்று நீங்கள் அடைவீர்கள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.